Hello friends, welcome to Story of Kitchen. வாங்க இன்னைக்கு தக்காளி சாதம் எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தங்க tomato rice recipe போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் சொல்லலாம், வந்திருக்கிற கமெண்ட்டே 20 தான், இதில் எங்கே ரெசிபி போட சொல்லியிருக்க போகிறாங்கன்னு. நான் கமெண்ட்டை பின் பண்ணியிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கும் வேறு ஏதாவது வெரைட்டியாக ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகா, ஒரு பட்டை, 2 பிரியாணி இலை. நான் பெரிய சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த அளவில் இதை ஆட் பண்ணிக்கிறீங்கன்னா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு 3 பழுத்த பெரிய தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் தக்காளி சாதம். நான் புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதில் ஆட் பண்ணி நல்லா தக்காளி வேகிற வரைக்கும் நல்லா இதை குக் பண்ணுங்கள். தக்காளி வெந்த உடனே இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்குங்க. நல்லா வதங்கினோடனே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இதில் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ண உடனே வேக வச்சிருக்கிற பச்சை பட்டாணியை இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு வர கண்டிஷனில் 1 கப் பாஸ்மதி ரைஸ் வேக வச்சு வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் தான் ஆட் பண்ணணும்லாம் கிடையாது, நார்மலாக வீட்டில் நமக்கு சமைக்கிற ரைஸ் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே பிரியாணி சுவையில் டேஸ்டான தக்காளி சாதம் ரெடி. நமக்கு இப்படி தக்காளி சாதம் டேஸ்ட்டாக கிடைக்கணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணால் இன்னும் நமக்கு நல்லாவே டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.